தளபதியோட அரசியல் மாநாடு எந்த ஊர்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இந்த மாநாட்டை எந்த ஊர்ல நடத்தணும் அப்படிங்கறத கூட தளபதி பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சிருக்காராம். தளபதியோட இந்த முடிவு சில அரசியல் கட்சிகளுக்கு தலைவலியை உண்டு பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ தளபதி அப்படி எந்த ஊர்ல அவரோட முதல் கட்சி மாநாட்டை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வரமாட்டாரு, ரஜினி மாதிரி அவரோட ரசிகர்களை ஏமாத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசினாங்க. சோ அப்படி பேசின எல்லாருக்குமே செருப்படி கொடுக்கிற மாதிரி தளபதியோட கட்சி அறிவிப்பு பாத்தீங்கன்னா இருந்துச்சு. சரி, இப்ப என்ன பேசுறாங்க அப்படின்னா விஜயால சிஎம்லாம் ஆக முடியாது, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே தெரிச்சு ஓட போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சோ இப்படி பேசுற எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல தளபதி ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுப்பாரு. இந்த நிலைமையில நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோட தளபதி பாத்தீங்கன்னா அவரோட கட்சி முதல் மாநாட்டை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காராம். மாநாடு அப்படின்னு சொன்னாலே திருச்சி, மதுரை, கோவை, சேலம் இந்த ஊர்களோட பேரு தான் நமக்கு ஞாபகம் வரும். ஏன்னா இந்த ஊர்கள்ல நடக்காத மாநாடே கிடையாது, அவ்வளவு மாநாடுகள் நடந்திருக்கு. ஆனா தளபதி பாத்தீங்கன்னா இந்த ஊர்கள்ல அவரோட கட்சி மாநாட்டை நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காராம். சரி, அப்ப தளபதி எந்த ஊர்ல தான் மாநாட்டை நடத்த போறாரு அப்படின்ட்டு விசாரிச்சு பார்க்கும்போது தென் மாவட்டங்கள்ல அவரோட கட்சி மாநாட்டை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காராம். குறிப்பா திருநெல்வேலி இல்லைன்னா தூத்துக்குடி இந்த ரெண்டு ஊர்கள்ல தான் ஏதாவது ஒரு ஊர்ல தளபதியோட கட்சி மாநாடு நடக்க போகுதாம். திருநெல்வேலி அண்ட் தூத்துக்குடி இந்த ரெண்டு மாவட்டங்களுமே தளபதிக்கு புதுசு கிடையாது. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல இறந்து போன பதிமூணு குடும்பங்களுக்கு தளபதி பாத்தீங்கன்னா எந்த ஆரவாரமும் இல்லாம போயிட்டு உதவி பண்ணாரு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா தூத்துக்குடி அண்ட் நெல்லை மாவட்டங்கள்ல கனமழையால மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு. இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை தளபதி நேருல சந்திச்சு நிவாரண உதவிகளை வழங்கினாரு. சோ இதனாலேயே பாத்தீங்கன்னா தூத்துக்குடி அண்ட் நெல்லை மாவட்ட மக்களுக்கு தளபதி மேல ஒரு மிகப்பெரிய நல்ல இமேஜ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை தூத்துக்குடியில தளபதி கட்சியோட மாநாடு நடக்குது அப்படின்னா இப்ப ஆட்சியில இருக்க திமுகக்கு ஒரு பெரிய அடினே சொல்லலாம். ஏன் அப்படின்னா தூத்துக்குடி பாத்தீங்கன்னா திமுக துணை பொதுச் செயலாளர், திமுக மகளிர் அணி செயலாளர், திமுகவோட எம்பியுமான கனிமொழியோட கோட்டையா இருந்துட்டு இருக்கு. சோ அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய மாநாட்டை தளபதி நடத்துறாரு அப்படின்னா திமுக இதை எப்படி ஏத்துக்க போறாங்க அப்படின்ட்டு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.